Arun நண்பர் வீட்டிற்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறான். அவர்களின் வீடு மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதனை வியப்புடன் பார்த்து கொண்டே வீட்டினுள் நுழைந்தான். அவனோட ரூமை காமித்தார்கள். அங்கே வாலில் பெரிய மிரர் இருந்தது. நண்பன் ஸ்ட்ரிக்டாக சொன்னான், இரவில் அந்த மிரருக்கு எதிராக மட்டும் நிற்காத, சரியா? ம் சரிடா. மிட் நைட்டில் Arun தூங்க முடியாமல் இருந்தான். மிரரில் லைட் ஃப்ளிக்கர் பண்ணுற மாதிரி தோன்றுச்சு. அவன் அருகே போய் பார்த்தான். மிரரில் அவனே நிற்கிறான். ஆனால் அவனோட ரிஃப்ளெக்ஷன் சிரிக்கிற மாதிரி இருந்தது. Arun பயந்துட்டு திரும்பினான். யாருமே இல்லை. திரும்பி பயந்துட்டே மிரரை பார்த்தான். இந்த முறை ரிஃப்ளெக்ஷன் அவனோட கழுத்தை பிடிச்சி இழுக்கிற மாதிரி கையை நீட்டி இருந்தது. Arun அதை பார்த்தவுடன் மயங்கினான். எந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்ஸ்.